மேட்டுப்பாளையத்தில் மழையால் தடைப்பட்டிருந்த மலைத்தொடர் வண்டி சேவை மீண்டும் தொடங்கியுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேட்டுப்பாளையம் பகுதியில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக உதகைக்கு செல்லும் மலைத்தொடர் வண்டி போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது மழை குறைந்த நிலையில் ஆங்காங்கே ஏற்பட்டிருந்த மண் சரிவும் சீரமைக்கப்பட்டதால் மலைத்தொடர் வண்டி சேவை இன்று மீண்டும் தொடங்கியது. இதையடுத்து தொடர்வண்டி நிலையத்தில் குவிந்த சுற்றுலாப் பயணிகள் தொடர்வண்டி முன்பு நின்று தன்படம் எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் உதகையை நோக்கி அவர்கள் தொடர்வண்டியில் மகிழ்ச்சியுடன் பயணம் மேற்கொண்டனர். இதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை குறைந்ததால் தேனி கும்பக்கரை அருவியில் ஏற்பட்டிருந்த வெள்ளப்பெருக்கு சீராகியுள்ளது. இதனால் அருவியில் குளிப்பதற்கு மூன்று நாட்களாக விதிக்கப்பட்டிருந்த தடை இன்று விலக்கிக் கொள்ளப்பட்டது. இதையடுத்து அருவியில் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக நீராடி வருகின்றனர்.